அம்மாளே. வற்றாப்பளை அமர்ந்த நாயகியே கண்ணகியே,
வெளிவீதி வலம் வருவதற்காக திருமஞ்சத்திலே ஆரோகணிக்கின்ற நிகழ்வுகள் ஆரம்பமாக.
பற்றி உன்னை சரணடைந்தோம் பத்தினியே கண்வாரம்மா.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா, முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தில் தான் நிற்கிறோம். இன்றைய தினம் மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து சிறப்பான பூஜை வழிபாடுகள் நடக்கும் வற்றாப்பளை கண்ணகி அம்மன். இந்த முறை கொஞ்சம் விசேஷமாக நடக்குது பூஜை வழிபாடுகள். ஏனென்றால் வரும் 2 நாட்களில் பங்குனி திங்கள் உற்சவம் வந்து ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே அதுக்கான வேலைகள் நடந்து கொண்டும் இருக்கின்றன. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, அதாவது பௌர்ணமி சரியாக 12:30 12:45 அந்த அளவுக்கு முடிகிறது. எனவே அதற்கு முன்னர் பக்தர்கள் வந்து பூஜை வழிபாடு செய்வதும் பொங்கல் செய்வதும் போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு பௌர்ணமி தினமும் வந்து வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெறுகின்றன. வரும் 17ஆம் தேதி திங்கட்கிழமை முதலாவது பங்குனி திங்கள் உற்சவம் வற்றாப்பளை கண்ணகி அம்மனில் ஆரம்பமாக இருக்கின்றது. ஒவ்வொரு பங்குனி திங்கள் உற்சவமும் நம்ம ஒரு வன்னி என்ற யூடியூப் சேனல் ஊடாக நீங்கள் பார்க்க முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு பங்குனி திங்கள் உற்சவமும் வந்து நமது யூடியூப் சேனல் ஊடாக அப்லோட் செய்யப்படும். எனவே மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோக்குள்ளே பாருங்கள்.
ஆயிரம் கண்ணுடைய அருள் பொழியும் கண்ணகியே, அம்மா அம்மா. ஆயிரம் கண்ணுடைய அருள் பொழியும் கண்ணகியே, ஆறாத்துயரம் எல்லாம் ஆற்றிடுவாய் அம்மாளே, ஆறாத்துயரம் எல்லாம் ஆற்றிடுவாய் அம்மாளே. ஆயிரம் கண்ணுடைய அருள் பொழியும் கண்ணகியே, ஆறாத்துயரம் எல்லாம் ஆற்றிடுவாய் அம்மாளே, ஆறாத்துயரம் எல்லாம் ஆற்றிடுவாய் அம்மாளே. வற்றாப்பளை அமர்ந்த நாயகியே கண்ணகியே, பற்றி உன்னை சரணடைந்தோம் பத்தினியே கண்பாரம்மா, பற்றி உன்னை சரணடைந்தோம் பத்தினியே கண்பாரம்மா.
தீராத நோய் பிணிகள் தீர்த்து வைத்தே காத்தருள்வாய். தினமும் சிந்தைதனில் நீங்காது நிறைந்தவளே. தீராத நோய் பிணிகள் தீர்த்து வைத்தே காத்தருள்வாய். தினமும் சிந்தைதனில் நீங்காது நிறைந்தவளே. சிலம்பு செல்வியம்மா சீர்கற்பு கரசியம்மா, சிலம்பு செல்வியம்மா சீர்கற்பு கரசியம்மா, பார்ப்போற்றும் பத்தினியே பாங்கான கண்ணகியே, பார்ப்போற்றும் பத்தினியே பாங்கான கண்ணகியே. சிலம்பு செல்வியம்மா சீர்கற்பு கரசியம்மா, பார்ப்போற்றும் பத்தினியே பாங்கான கண்ணகியே, பார்ப்போற்றும் பத்தினியே பாங்கான கண்ணகியே. வற்றாப்பளை அமர்ந்த நாயகியே கண்ணகியே, பற்றி உன்னை சரணடைந்தோம் பத்தினியே கண்பாரம்மா.
எல்லாம் வல்ல வற்றாப்பளை ஸ்ரீ கண்ணகி அம்மன் மனதை நிறுத்தி வற்றாப்பளை பங்குனி திங்கள் உற்சவம் வருகின்ற 17/3/2025 புதிய ஆண்டிலே இந்த வருடம் பங்குனி திங்கள் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே தொடர்ந்து நடைபெறுகின்ற 4 திங்கள்களிலும் பக்த அடியார்கள் அனைவரும் உங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்யும் முகமாக அனைத்து அடியவர்களும் ஆலயத்துக்கு வருகை தந்து அம்பாளனுடைய அருள் கடாட்சத்தை பெற்றுய்யும் வண்ணம் அன்பாக வேண்டி நிற்கின்றார்கள் ஆலய பரிபாலன சபையினர். தொடர்ந்து வருகின்ற 17/3/2025 அன்று முதலாவது பங்குனி திங்கள் உற்சவம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. காலை அபிஷேக நிகழ்வுகள் 5:30க்கு ஆரம்பமாகி தொடர்ந்து காலை அபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து 12 மணி அளவிலே அம்பாளுக்கு உற்சவமூர்த்தி அம்பாளுக்கு விநாயகர் பெருமானுக்கு மூலஸ்தான அம்பாள் வசந்த மண்டப அம்பாளுக்கு 12 மணி அளவிலே பூசைகள், விசேட பூசைகள் நடைபெற்று அம்பாள் உள்வீதி வலம் பெறுகின்ற நிகழ்வு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது என்பதை அடியவர்களுக்கு அறிய தருகின்றோம். அடுத்து வரும் 24/3/2025 அன்று இரண்டாவது பங்குனி திங்கள் அன்றைய தினமும் காலை அபிஷேகங்கள் ஆரம்பமாகி தொடர்ந்து 12 மணிக்கு பூசை நடைபெற்று அம்பாள் உள்வீதி வலம் வருகின்ற நிகழ்வுகள் சிறப்பான முறையிலே இடம்பெற இருக்கின்றது. அடுத்து வரும் திங்கள் 31/3/2025 அன்று மூன்றாவது பங்குனி திங்கள் திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே அதே போன்று காலை அபிஷேகம் ஆரம்பமாகி தொடர்ந்து 10:30க்கு அபிஷேகம் ஆரம்பமாகி 12 மணி அளவிலே அம்பாளுக்கு விசேட பூசைகள், அலங்கார பூசைகள் நடைபெற்று தொடர்ந்து திருவிழா அம்பாள் உள்வீதி வலம் பெறுகின்ற நிகழ்வும் நடைபெறும் என்பதை அடியவர்களுக்கு அறிய தருவதோடு, அடுத்து வரும் 7/4/2025 மஞ்ச உற்சவ திருவிழா நடைபெற இருக்கின்றது. மஞ்ச உற்சவ திருவிழாவிலே அன்றைய தினம் வழமையாக 5:30க்கு அபிஷேகம் ஆரம்பமாகி தொடர்ந்து 7 மணிக்கு பூசைகள் நடைபெற்று மதிய அபிஷேகம் 10:30க்கு ஆரம்பமாகி தொடர்ந்து 12 மணிக்கு பூசை நடைபெற்று அன்றைய தினம் விசேட நிகழ்ச்சிகளும் அம்பாள் ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து மாலை 4 மணி அளவிலே அம்பாளுக்கு அபிஷேகம், அம்பாளுக்குரிய பூசைகள் நிறைவு பெற்று மாலை பூசை அம்பாளுக்கு 4 மணி அளவிலே ஆரம்பித்து பஞ்சமுக அர்ச்சனைகள் நடைபெற்று அம்பாள் திரு மஞ்சத்திலே ஆரோகணிக்கின்ற நிகழ்வு சரியாக 4 மணி அளவிலே அம்பாள் உள்வீதி வலம் வந்து வெளிவீதி வலம் பெறுவதற்காக திருமஞ்சத்திலே ஆரோகணிக்கின்ற நிகழ்வுகள் ஆரம்பமாகி தொடர்ந்து விழா சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கின்றது என்பதை அனைத்து அடியவர்களுக்கும் அறியத் தருவதோடு அனைத்து அடியவர்களும் வருகை தந்து அம்பாளுடைய அருள் கடாட்சத்தை பெற்றேகும் வண்ணம் அன்பாக வேண்டி நிற்கின்றார்கள் ஆலய பரிபாலன சபையினர். நன்றி, வணக்கம்.
தீராத நோய் பிணிகள் தீர்த்து வைத்தே காத்தருள்வாய். தினமும் சிந்தைதனில் நீங்காது நிறைந்தவளே. தீராத நோய் பிணிகள் தீர்த்து வைத்தே காத்தருள்வாய்.
தினமும் சிந்தைதனில் நீங்காது நிறைந்தவளே. சிலம்பு செல்வியம்மா சீர்கற்பு கரசியம்மா, சிலம்பு செல்வியம்மா சீர்கற்பு கரசியம்மா, பார்ப்போற்றும் பத்தினியே பாங்கான கண்ணகியே, பார்ப்போற்றும் பத்தினியே பாங்கான கண்ணகியே. சிலம்பு செல்வியம்மா சீர்கற்பு கரசியம்மா, பார்ப்போற்றும் பத்தினியே பாங்கான கண்ணகியே, பார்ப்போற்றும் பத்தினியே பாங்கான கண்ணகியே. வற்றாப்பளை அமர்ந்த நாயகியே கண்ணகியே, பற்றி உன்னை சரணடைந்தோம் பத்தினியே கண் பாரம்மா, பற்றி உன்னை சரணடைந்தோம் பத்தினியே கண் பாரம்மா.